பால்ல சோறு சமைக்க வேணுமா? அதாவது பார்ச்சோறுங்கிறது நாமெல்லாம் இப்ப தண்ணீர்ல முதல்ல சோறை கொதிக்க விட்டுவிட்டு அதுல கொஞ்சம் பாலை குத்தி கலந்து இதைத்தான் பார்ச்சோறுன்னு விடுவோம். ஆண்டாள் அதை பார்ச்சோரா ஒத்துக்கவே இல்லை. அடுப்புல பாலைத்தான் ஏத்தணும். நடுவுல ஒரு நாலு அரிசி போனா போறது போடலாம், பாலைத்தான் ஏத்தி இருக்கணுமா. அந்த பாலிலேயே சுட்டு சுட்டு அரிசி நன்னா சமைக்கப்பட்ட அன்னமா மாறணும். அதுதான் பார்ச்சோறு. அதுல எவ்வளவு நெய் குத்தலாம்? வெல்லத்துக்கு ஒரு வெல்லத்துக்கு ஒரு நெய். இது ஒரு படி வெல்லம்னா ஒரு படி நெய், இல்ல ஒரு படி வெல்லம்னா ரெண்டு படி நெய் அப்படின்னு ஒண்ணுக்கு ரெண்டா குத்தி அதான் மூட நெய் பெய்து முழங்க வழிவார வாங்கச்சே இங்க கொட்டுறது. இந்த நாள்ல இந்த நெய்யை பத்தி இவ்வளவு தூரம் சொன்னேன்னா கேட்டத்துக்கே இந்த உள்ளுக்குள்ள கொழுப்பு ரொம்ப ஏற்படுத்தி நாலு நாளைக்கு சாப்பிடாதுன்னு எழுதி கொடுத்துருவோம். அந்த நாள்ல பாட்டு ரொம்ப அழகா இருக்கு. நெய்யை பத்தி பாலை பத்தி ஓடிண்டே இருக்குன்னு பாடிடுவா. இன்னைக்கு சர்க்கரைன்னு காகிதத்துல எழுதி பார்த்தா உள்ளுக்குள்ள ஏறி விடுறதுங்கிறான். இன்னைக்கு நெய் வெண்ணெய்னு காகிதத்துல எழுதி பார்த்தா உள்ளுக்குள்ள ஏறி விடுறதுங்கிறான். ஆனா வள்ளரையும் கொண்டு போய் கண்ணன் இருந்த திருவாய்ப்பாடியில விட்டுடணும். பார்க்க பார்க்க கொழுத்துட்டே போடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்க இருக்கிற வெண்ணையும் தயிரும் பாலும் ஓடினது எவ்வளவு தூரம். அதைத்தாண்டாள் மூடனை பெய்து முழங்க வழிவார குடியிருந்து குளிர்ந்துன்னு பாசுரம். இவ ரெண்டு பேரும் படுத்து தூங்க போறா. இப்போ மறுநாள் கார்த்தால பிரசாதம் பண்ணியாகணும், வர்ற அடியார்களுக்கு கொடுக்க. சல்லி காசு கையில இல்லை, பரம ஏழை. இந்த கணவனும் மனைவி ரெண்டு பேரும் படுத்து இருக்கிறச்சு. அவன் சொன்னானா, கார்த்தால ஒருபடியான சக்கரை பொங்கல் பண்ணி ஆகணுமே. அவ சொன்னான், நீங்க பாட்டுக்கு பதினஞ்சு இருபது பேரை கூட்டிருக்கீங்க, எப்படி ஒரு படி சக்கரை பொங்கல் போறோம், ரெண்டு படியான பண்ணி ஆகணும். அவ சொன்னான், சரி ரெண்டு படினா அதுக்கு தகுந்த வெல்லம் போடணுமே. ஆமா ஒண்ணுக்கு ஒண்ணு வெல்லம் போடணும். அவ சொன்னான், ஒண்ணுக்கு ஒண்ணு, அப்புறம் நெய் எவ்வளவு குத்துறது, ஒண்ணுக்கு ஒண்ணு குத்தினாலாம் நன்னா இருக்காது, மூட நெய் பெய்யணும்னா ஒண்ணுக்கு ரெண்டு நெய் குத்தணும், அப்பதான் நன்னா இருக்குன்னு அவ சொன்னான். மாத்தி மாத்தி பேசிண்டா ரெண்டு பேரும் அரை மணி ரொம்ப நன்னா சக்கரை பொங்கல் பண்றதை பத்தி பேசிண்டா தூங்கி போயிட்டா. கார்த்தால எழுந்திருந்து ஒரு நயா பைசா கையில கிடையாது, மணி அரிசி வாங்க காசு இல்லை, சக்கரை பொங்கல் பண்ணவே இல்லை. ஆனா வியாக்கியாத்தா என்ன உரையாசிரியர் தெரிவித்தார் தெரியுமா? மறுநாள் கார்த்தால இவன் சக்கரை பொங்கல் பண்ணவே வேண்டாம், எப்படி பண்ணணும் எப்படி பண்ணணும்னு உள்ளத்துல நினைத்தார்கள் அல்லவா, அப்பவே எம்பெருமான் சக்கரை பொங்கலை சாப்பிட்டுட்டான். இவன் மறுநாள் கார்த்தால சக்கரை பொங்கல் சாப்பிடுறதே கிடையாது. இவன் முத நாள் ராத்திரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாலே, ஏன்னா இவன் கொடுத்த சக்கரை பொங்கல்னால அவனுக்கு வயிறு நிறைய போறதே இல்லை. மஞ்சார வடையேழும் கடல்கள் ஏழும் வானகமும் மண்ணகமும் எஞ்சாமல் வயித்தடக்கி உலகத்தத்தனையும் வயிற்றுக்குள்ள அடக்கிற எம்பெருமானுக்கு இந்த ஒருபடி சக்கரை பொங்கல்னாலே ஒண்ணு இப்ப மாறுதல் வந்துட போறதில்லை. ஆனா எப்ப அவன் உணவு உண்கிறான் தெரியுமா? இதை பண்ணணும் பண்ணணும்னு ஆசைப்பட்டானே ஒரு அடியான், அந்த பக்தியினாலதான் அவன் வயிறு நிறைகிறதே தவிர கொடுத்த எந்த காசையும் நீ செலவழிக்க வேண்டிய தேவை கிடையாது. ஒண்ணு எதுவும் நீ செலவழிக்க வேண்டாம், வாயார மனதால நினைத்தாலே போரும். அதனாலதான் எண்ணிலும் வரும் ஓர் எண்டானுமின்றியே சித்த வேண்டா சிந்திப்பே அமையும். நினைத்தா போரும் கொண்டு வந்து கொடுத்துருவான். நம்மாழ்வார் அழகா சாதித்தார், எனக்கு ஒண்ணும் பத்து முழம் பூ வாங்கறதுக்கெல்லாம் எங்கிட்ட காசு கிடையாது, ஆனா சொல்றேங்களு பூசும் சாந்தி என் நெஞ்சமே. இந்த பாட்டு அடியார்கள் அவசியம் ஞாபகத்திலே கொள்ள வேண்டும். பூசும் சாந்து, உன் திருமேனிக்கு சந்தனம் சாத்த வேண்டும்.
என் கையில காசு இல்லை, என் நெஞ்சம்தான் உன் திருமேனிக்கு சந்தனம். பக்தி ததும்புகிற என்னுடைய நெஞ்சம் இருக்கே, பூசும் சாந்தி என் நெஞ்சமே. பூ வாங்கணும்னு ஆசையா இருந்தது. எது பூ? நான் கண்ணி கண்ணியா பூக்களை போல பாடல்கள்ங்கிற மாலையை தொடுத்திருக்கேன் இல்லையோ, என் பாட்டு மாலைதான் உனக்கு சாத்துகிற பூ. சரி, வான் பட்டாடை, உனக்கு பட்டாடை வேணும்னு கேட்டையா, அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. வான் பட்டாடை மகுதே தேசமான மணிகளிலும் என் கைகூப்பு செய்கையே. உனக்கு சாத்த வேண்டிய நகை நட்டு அத்தனையும் கையை கூப்புவேன், இதைத்தான் நீ நகையா வச்சுக்கணும். உனக்கு வான் பட்டாடை அத்தனை என் கைகூப்பு செய்கைதான், இதுக்கு மேல என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை என் ஆழ்வார் சாதித்தார். இப்ப அவங்கிட்ட கொண்டு போய் கொண்டு போய் நாம கொடுக்கணும்னா யாரான ஒருத்தர்கிட்ட இல்லாததைத்தான் நாம கொண்டு போய் கொடுக்கணும். இருக்கிறதையே கொடுத்து கொடுத்து என்ன லாபம்? இப்ப ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகும். அந்த நாள்ல கல்யாணம்னா பரிசு பொருள் கொடுக்கறதுக்கு போவாள் இல்லையோ, இந்த கடிகாரம் ரொம்ப சுலபமா கை வந்த வழி. எல்லாரும் போய் ஒரு கடிகாரத்தை வாங்கி பரிசா கொடுத்துருவா. கடைசியில அவர் கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் கடிகார கடை தான் வைக்கணும். அந்த அளவுக்கு வாங்கி கொடுத்துருவா கடிகாரத்தை எல்லாரும். இல்ல சில பேர் அடுப்பு வாங்கி கொடுத்துருவா, அது பண்றதுக்கு பாத்திரம் வாங்கி கொடுத்துருவா. இப்பெல்லாம் கொஞ்சம் தேவையில்லை, அவாவா நண்பர்கள்லாம் பேசி வச்சுன்னு நீ இதை வாங்கி கொடு, நான் இதை வாங்கிக்கிறேன், நீ இதை வாங்கி கொடு, என்ன குடும்பத்துக்கு வேண்டிய எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துடுறா. அப்போ ஒருத்தர்கிட்ட இல்லாததை வாங்கி கொடுத்தா தான் அவர்களுக்கு பயன். அதே போல பகவானிடத்தே எது இல்லையோ அதைத்தானே நாம வாங்கி கொடுத்தாகணும். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அவனிடத்துல என்ன இல்லைன்னுட்டு அவங்கிட்ட இல்லாததை தேடி கொண்டு போய் கொடுங்க. அஞ்சு நிமிஷம் இல்லை, பத்து நிமிஷம் இல்லை, நான் அடுத்த வருஷம் வரச்சே கூட நீங்க யோசிச்சுட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த கேள்விக்கு பதில் கிடைக்கவே போறது கிடையாது. எது அவனிடத்திலே இல்லை நாம் கொண்டு போய் கொடுக்க? ஒன்னே ஒண்ணு இல்லை. எது இல்லை தெரியுமா? அவனிடத்துல பக்திங்கிறது அவங்கிட்ட இருக்காது, அது நம்ம கிட்ட தான் இருக்கணும். ஏன்னா அவங்கிட்ட அவனாகத்தான் இருக்க முடியுமே தவிர அவனிடத்துல காட்ட வேண்டிய பக்தி நம்ம கிட்ட தான் இருக்கும். அதனால அவனிடத்துல இல்லாத பக்தியைத்தானே நாம் அவனிடத்தை கொடுக்க முடியும். அதைத்தான் பிரகலாதன் அசுர குழந்தைகளுக்கு நீ என்ன கொடுக்கணும்னு நினைச்சு இந்த எம்பெருமான் காத்துட்டு இருக்கான். ஒன்னையும் கொடுக்க வேண்டாம், பக்தி ஒன்னத்தான் எதிர்பார்த்து நிற்கிறான். அந்த பக்தியை காட்டுங்கோள்னு சொல்ல குழந்தைகளுக்கெல்லாம் ஆனந்தம். ஊரே மாற ஆரம்பிச்சுடுத்து. இந்த ஒரு பிள்ளை ஏற்கனவே மாறினது போராதுன்னுட்டு ஊரும் நாடும் உலகமும் தன்னை போல் எம்பெருமான் பேரும் தார்களுமே பிதற்ற என்னை எம்பெருமானுடைய பேரையே பிதற்றும்படி ஆக்கி வைத்தான். விதுரான்னானி புபுஜே சுச்சீனி குணவந்திச்ச. விதுரனுடைய குடிசைக்கு எம்பெருமான் எழுந்துருளினான் கண்ணன். அது அப்பவே துரியோதனன் ரொம்ப கோவிச்சுட்டான். இந்த தாழ்ந்த குடியில பிறந்த விதுரனுடைய வீட்டுக்கு எதற்காக போனாய்? நீ எம் வீட்டுலன்னா சாப்பாடு சாப்பிட்டிருக்கணும், எதுக்காக கிமர்த்தம் புண்டரீகாட்ச புக்தம் ரிஷல போஜனம், தாழ்ந்த விதுரனுடைய வீட்டுக்கு போனாயின்னு அவன் கேட்டு இருக்கான். கண்ணன் சிரிச்சுட்டே விதுராழ்வான் வீட்டுக்கு போயிட்டான். அவர் அழகா மனை போட்டார். மனையை போட்டு தடவி தடவி கண்ணனை உட்காத்தி வச்சுட்டார். உட்காத்தி வச்ச உடனே வாழைப்பழமா எடுத்தார். தோலா ஜாகிரதையா எடுத்து கண்ணன் கையில கொடுத்துட்டு பழமா கீழே போட்டு இருக்கார். ஒரு ஒரு பழமா கீழே வருது, தோலா கண்ணனுடைய வாய்க்குள்ள போயிட்டே இருக்கு. ஒருத்தர் வேடிக்கையா சொன்னார், சுவாமி அன்னைக்கே தோல்ல தான் சத்து இருக்குன்னு விதுரருக்கு தெரியும் போல் இருக்கு, அதனாலதான் அவர் தோலா கொடுத்திருந்தார்னார். அவர் அதெல்லாம் தெரிஞ்சு கொடுக்கல பாவம், கீழே பார்த்திருக்கோம் இல்லையோ. கலங்கினவன் தான் பக்தன்.
தெளிந்தவனா இருந்தா அவன் பக்தங்கிற கோட்டிலே சேர்க்கவே படமாட்டான், எண்ணவே படமாட்டான். ஒரு ஒரு பழமாச்சு, ரெண்டு பழமாச்சு, கீழே போயிட்டு இருக்கு, தோலா கண்ணனுடைய வயிற்றுக்குள்ள போயிட்டு இருக்கு. ஆறு தோல் முடிஞ்சு போயிடுது. மனைவி மெதுவா வந்து இடிச்சு சொன்னா, என்ன இந்த மாதிரி அபச்சாரப்பட்டு கண்ணடத்திலே விழுந்து சேவிச்சுட்டு மன்னிப்பு கேட்டுன்னு நல்ல பழமா கொடும். மனைவி சொன்னான். உள்ள போனார், கைகாலம் நின்றார், புது பழமா எடுத்துன்னு வந்தார். அலம்பி கொண்டு போய் இந்த தரம் ஞாபகமா தோலை கீழே போட்டுட்டு பழமா எடுத்து கண்ணன் கையில கொடுத்தார். எனக்கு பசி தீந்து படுத்துட்டான் கண்ணன். பார்த்தார் விதுரர்னு, சாப்பிடவே இல்லையே கண்ணனே, நான் தோல்னா கொடுத்து உங்ககிட்ட பெரிய தப்பு பண்ணிட்டேன், அதுக்குள்ள பசி தீர்ந்ததான்னா. சிரிச்சுட்டே கண்ணன் சொன்னானா, உன் தோல்லையும் பசி தீராது, உன் வாழைப்பழத்திலையும் பசி தீராது. நான் வந்தேன்னு உடனே என்ன பண்றதுன்னு தெரியாமல் கலங்கி போய் ஒரு தோலை கொடுத்தீர் பாரும், அந்த கலக்கம்தான் என் பசியை தீர்க்கும். ஆக அந்த கலங்கின பக்தி தான் எம்பெருமானுடைய பசி தீர்க்குமே தவிர இதுக்கு மேல பத்து பதினாயிரம் சம்பாதிச்சுன்னு அவனுக்கு கொடுக்கணுங்கிற தேவையே கிடையாது. பல பேர் சொல்லுவார்கள், இது மடி தடவாத சோறு சுருள் நாராத பூன்னு பேர். கொண்டு போய் புஷ்பத்தை சமர்ப்பிப்போம். ஒரு லட்சம் ரூபாய்க்கு இன்னைக்கு பூ கைங்கரியம் பண்ணிருப்பேன். பெருமாளுக்கு புறப்பாடெல்லாம் ஆக ராத்திரி வந்து இறங்கிடுவார். உபயக்காரருக்கு பண்ண வேண்டிய மரியாதை எல்லாம் பண்ணிடுவா. இந்த உபயம் பண்ணவன் மட்டும் இன்னும் காத்துட்டு இருக்கான் பக்கத்துல. பெருமாள் கேட்டார், ஆயிடுத்தே மறுநாள் கார்த்தால ரெண்டாம் உற்சவம் மூணாம் உற்சவம், நீரும் வீட்டுக்கு போனோம், நானும் போய் பள்ளி அறையில் இருக்கணும், என்ன இன்னும் காத்துட்டு இருக்கீன்னு பெருமாள் கேட்டான். இல்ல இல்ல, இன்னைக்கு நான் ஒரு லட்சம் ரூபாய்க்கு பூ சாத்தி கைங்கரியம் பண்ணிருக்கேனே, நாளைக்கு பத்து லட்சத்துக்கு ஒரு வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன், கிடைச்சிருமோ இல்லையோ கேட்டான் இவன் மெதுவா. பெருமான் சிரிச்சுட்டான், ஓ இதுக்குத்தான் நீ இத்தனையும் பண்ணியா, இப்போ நீ எனக்காக பண்ணாயின்னு தப்பா நினைச்சுட்டேன், நீ உனக்காக பண்ணாய்ங்கிறது இப்பதான் புரிஞ்சுட்டேன். அதுல எம்பெருமான் மகிழ்ச்சி அடைவதே கிடையாது. நீ ஒத்த ரூபாய்க்கு கொண்டு போய் சாத்தினாலும் சரி, அத உனக்காகன்னு சொல்லி அவன் சாத்துகிறானோ அந்த பக்தியத்தான் எம்பெருமான் விரும்புகிறானே தவிர இது எனக்கு இது கிடைக்குமா எனக்கு அது கிடைக்குமான்னு கேட்டுருந்தோம்னா இது பக்திக்கு லட்சணமே இல்லை. புரி ஜெகநாத கஷேத்திரம், கிழக்கு சமுத்திரம், ஒரியா மாநிலம் பாக்கிறோமே, அங்க புரி புரிங்கிற ரொம்ப அழகான ஊர், புவனேஸ்வரம்லாம் சொல்றோம் இல்லையோ, அதுக்கு பக்கத்துல இருக்கிற புரி ஜெகநாத கஷேத்திரம். அதுல ராத்திரி வேளை அந்த தேசத்தினுடைய ராஜா பெருமாளை சேவிக்கிறதுக்காக வரான். அஞ்சு நிமிஷம் கதவு சாத்திர போறான், அதுக்கு மேல சேவை கிடையாது. ஓடி வந்தா வாசல்ல ஒரு பூக்காரி நம்மளுடைய கூட நிறைய புஷ்பத்தை வச்சிருந்தவள் எல்லாத்தையும் வித்து தீர்த்துட்டா. இன்னும் ஒரே ஒரு ஷண்பக புஷ்பம் அதை மட்டும் பாக்கி வச்சிருக்கா பூக்காரி. இந்த ராஜா வந்தான், எவ்வளவுன்னு கேட்டா அவன் அஞ்சு ரூபான்னு கொடுத்து பூவை வாங்க போறச்சே, அந்த ஊர்லயே பெரிய செட்டியார் வியாபாரி அவன் வந்தான். அவனும் பெருமாளை சேவிக்க போகணும்னு ஆசைப்பட்டான். நான் பத்து ரூபாய் தரேன் புஷ்பத்தை கொடுத்துருன்னா. இவ இதே அது பெரிய வம்பா போச்சு. ஒரு பக்கம் ராஜா, இன்னொரு பக்கம் வியாபாரி, யாருக்கு பதில் சொல்றதுன்னு பூக்காரிக்கு தெரியல. அவ ரெண்டு பேருமே பேசிக்க ஆரம்பிச்சா. இவன் பத்துன்னா அவன் பதினஞ்சுன்னா இருபதுன்னா நூறுன்னா ஆயிரம்னா பத்தாயிரம்னா அவாவா ஏலம் போட ஆரம்பிச்சுட்டா. கடைசியில ராஜா பார்த்தேன், என் நாட்டுல பாதி எழுதி தரேன் கொண்டா புஷ்பத்தேன்னா. வியாபாரி பார்த்தேன், என் சொத்தே எழுதி வைக்கிறேன் கொண்டா புஷ்பத்தேன்னா. ராஜா ஜெயிச்சுட்டான், நாடு முழுக்க எழுதி வச்சான் ராஜா. ஒரே ஒரு பூவை வாங்கிட்டான், நேர உள்ள போய் பெருமாளுடைய திருவடிகளுக்கு சமர்ப்பித்தான். ஆனந்தமா சேவிச்சான். திரும்ப வந்தான், அன்னைக்குதான் நிம்மதியா தூங்கினான்.
அத்தனை நாள் இந்த ராஜ்யம் கையில இருந்து சொல்லியோ தூக்கம் வரவே இல்லை அந்த ராஜாவுக்கு. இன்னைக்குதான் ராஜ்யம் கையில இல்லையே, பூக்காரி இடத்த சொஸ்தமா கொடுத்துட்டான். அதனால நிம்மதியா படுத்து தூங்கி போட்டான் ராஜா. ராத்திரி ஒரு மணி இந்த பெருமாள் புரி ஜெகநாத பெருமாள் இந்த ராஜாவுடைய சொப்பனத்திலே எழுந்தருளினார். அவனுடைய கனவிலே வந்து, ராஜன்னு, என்னால நீ சாத்தின பூவோட சுமை எனக்கு தாங்கல, நீ கொஞ்சம் வந்து அதை இறக்கி வச்சுடுறியான்னு கேட்டார் பெருமாள். ராஜாவுக்கு ஒரே வியப்பு, ஏன்னா இந்த கீதை முழுக்க உலகத்தையே தான் தான் தாங்குறேன்னு தம்பட்டம் அடிச்சிருந்தார் இந்த பெரியவர், இப்ப வந்து ஒரே ஒரு பூவை தாங்க முடியாதுன்னு சொல்றாரு ஏன் கேட்டான் ராஜா. ஓ, இந்த பூவையும் தாங்குவேன், காட்டையும் தாங்குவேன், தோட்டத்தையும் தாங்குவேன், அதை பத்தி கேட்டேன் இல்ல, ராஜ்யமே போனாலும் சரி இந்த ஒரு பூவை இரவு உனக்கு சாத்தி பார்த்த அழகு பார்க்க வேண்டும் என் ஆசைப்பட்டாயே உள்ளன்போடே, அந்த அன்புனுடைய சுமையை என்னால தாங்க முடியல, அதனால நீ கண்டிப்பா இறக்கி வச்சுட்டா தேவையில்லை என்ன ஜெகநாத பெருமான் அந்த ராஜாவுக்கு சொன்னானா. இவ்வளவு சுலபமாக எம்பெருமான நாம் அடைய முடியும். அசுர குழந்தைகளே, அதை கண்டு நீங்கள் துன்பப்பட வேண்டாம் என்று பிள்ளைத்தானும் பிரகலாதன் அவர்களுக்கு உபதேசித்தான். சர்வபூதஸ்திதே தஸ்மின் மதிர்மைத்ரீ திவானிஷம் பவதாம் ஜயதாமேவம் சர்வ கிளேசான் பிரஹாஸ்யத. இப்படிப்பட்ட நல்ல நல்ல பிள்ளைக்கு அப்படிப்பட்ட தகப்பனார் வந்து சேர அவர் ஓரொரு கட்டமாக கொடுக்க தொடங்கினார். குருணாமபி சர்வேஷாம் பிதா பரமகோ குரு எதுக்தம் பிராந்திரத்ராபி ஸ்வல்பாபி ந வித்யதே கிம் தேவைஹி கிம் அனந்தேன கிம் அந்யேன தவாஸ்ரயா பிதா தே சர்வலோகானாம் துவம் ததைவ பவிஷ்யதி. இந்த குருக்கள்லாம் சேர்த்து எத்தனையோ நல்வார்த்தையெல்லாம் சொல்லி பார்த்தா ஊருக்கே தலைவனுடைய தகப்பனார் தான், எல்லாத்தையும் கேட்டுட்டான் பிள்ளை. தகப்பனாரை பத்திய மதிப்புக்கு குறைச்சலே இல்லை, ஆனா எல்லாத்த விட பெரிய தகப்பனார் இருக்கார், அவரை மதிக்க கூடாதுன்னு சொன்னா என்னால ஒத்துக்க முடியாது என்ன மறுபடியும் பிரகலாதன் சொல்ல, கடைசியா ஹிரண்யகசிபு பார்த்தான், இந்த குழந்தையை நான் என்ன பண்ணாலும் கொல்றதுக்கே முடியல. தீயிலிட்டு பார்த்தேன், விஷம் கொடுத்து பார்த்தேன், யானை காலிலே இடறி பார்த்தேன், ஒண்ணும் நடக்கல. அப்ப ஏதோ மர்மம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டான். அதை புரிஞ்சுண்டு சொல்ல ஆரம்பிச்சான் ஹிரண்யகசிபு, குழந்தாய் உனக்கு ஏன் மரணமே வரலேங்கிறதுக்கு காரணம் இப்ப நான் கண்டுபிடிச்சுட்டேன். இந்த கெட்டவனா இருந்தா எல்லாத்தையுமே தன் தலையிலேயே தான் எடுத்து வச்சுப்பான். ஹிரண்யகசிபு அழகா சொன்னான், எனக்கு மரணம் இல்லையோ இல்லையோ உனக்கும் இல்லையேன்னு தெரிஞ்சு விட்டேன். கடைசியில அந்த பெருமையும்